எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் நாம் முதல் முதல் கடவுளாகிய விநாயகப் பெருமானுடைய வழிபாடோடு தான் நாம் இந்த சிறப்பான நிகழ்ச்சியை நடைபெற்று கொண்டிருக்கிறது. நடைபெற்று வண்ணம் இப்பொழுது நாம் ஆரம்பித்துள்ளோம். அந்த தில்லையில் மாபெரு பாதம் நோக்கி மன்னு சிற்றம்பலத்துள் ஆதியும் முடிவுமில்லா அற்புத தனிக்கூடத்தாடும் அம்பாலவாண பெருமானுடைய பொன்னார் திருவடிகளையும் ஆயக்கலையிலே 64இலே முதன்மைக்கலையாக பயிற்றுவித்த என்னுடைய ஆசிரியர் பெருமக்களுடைய பொன்னார் திருவடிகளையும் வணங்கி இந்த முதன் முதல் கடவுளாகிய விநாயகர் பெருமானுடைய பாட்டோடு நாம் ஆரம்பித்துள்ளோம். திரிபுரமெரித்தோன் மைந்தன் தேவனே கரிமுகத்தோன் வரிசையாயொற்றை கொம்பன் வல்லலே உமை துதிக்க பெருமையாய் நடனம் செய்யும் பெருச்சாளி மீதிலேறி அரசடி விநாயகரை அன்புடன் துதி செய்வோம் நாமே.
அரசடி விநாயகரை அன்புடன் துதி செய்வோம் நாமே.
செய்யார் முந்தி யூதித்தவனே மூவா எங்கள் முக்கண்ணனார் புத்திரனே வா வா.
செய்யர் தன்னே நன்னம் தானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நான் நன்னே நான்னாம்.
செய்யார் கந்தருக்கு முன்பிறந்த தேவா எங்கள் கச்சி கணபதியே வா வா.
செய்யர் தன்னே நன்னம் தானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நான் நன்னே நான்னாம்.
செய்யார் முருகனுக்கு மூத்தவனே வா வா. எங்கள் முக்கண்ணனார் மகனே தேவா.
செய்யர் தன்னே நன்னம் தானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நான் நன்னே நான்னாம்.
செய்யார் அன்னை சரஸ்வதியே தாயே நீ அகிலமெல்லாம் காப்பவளே வா வா.
செய்யர் தன்னே நன்னம் தானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நான் நன்னே நான்னாம்.
செய்யார் பவளக்கொடி சரித்திரத்தை பாரு நாங்கள் பாருலகில் அடி வரோம் தாயே.
செய்யர் தன்னே நன்னம் தானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நான் நன்னே நான்னாம்.
செய்யார் குந்தியம்மாள் பெற்றெடுத்த பாலை நல்ல குலமணிகளை வரமாதாயே.
செய்யர் தன்னே நன்னம் தானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நான் நன்னே நான்னாம்.
செய்யார் ஐவருடதன் கதையை பாரு நாங்கள் அகிலமெல்லாம் பாடி வரோம் தாயே.
செய்யர் தன்னே நன்னம் தானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நான் நன்னே நான்னாம்.
செய்யார் பெற்றவர்கள் பேர் கெடாமல் தாயே, நல்ல பேருலகில் பேர் விளங்க வேணும்.
செய்யர் தன்னே நன்னம் தானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நான் நன்னே நான்னாம்.